சொல்லவா?
பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோம் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ ஆ நல்லா படம் சூப்பரா இருக்கு ப்ரோ.
படத்தை பத்தி சொல்லுங்க. star படம் பார்த்தீங்க, படம் எப்படி இருக்கு?
படம் தேட்டருக்கெல்லாம் ஒர்த்தான படம். எல்லனோட டைரக்ஷன் பயங்கரமா இருக்கு. சினிமோட்டோகிராஃபிலாம் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. kavin ஆக்டிங்லாம் பிச்சு உதறி இருக்காரு. புதுசா ட்ரை பண்ணியிருக்காரு. டாடாக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் கவினுக்கு கெரியர்ல. எல்லாரும் தேட்டருக்கெல்லாம் வந்து பார்க்கலாம். ஆ செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் slow bro.
படம் போர் அடிக்கலையா?
First half compare பண்றப்போ ஓகே, அப்படியே ஈக்குவலாக போயிடுச்சு. படம் நல்லா இருந்தது ஓவராலா.
பாட்டெல்லாம் நல்லா இருக்கா?
ஆ பாட்டெலாம் ஓகே தான் ப்ரோ.
ஆக்ஷன்
ஆக்ஷன்லாம் பயங்கரமா இருந்தது. ஒரு ரொம்பலாம் ஆக்ஷன் இல்லை, அங்கங்க போர்ஷன் வச்சிருந்தாலும் அதுவும் நல்லா டீசெண்டாக இருந்தது. படத்துக்கு எவ்வளோ தேவையோ அது மட்டும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஓவர் கம்லாம் பண்ணாம.
இந்த star னு வச்சாங்களா, இந்த star க்கு ஒர்த்தா இருக்கா? எத்தனை star கொடுக்கலாம் அந்த படத்துக்கு?
ஆ அந்த படத்துக்கு டென்னுக்கு நான் செவன் பாயிண்ட் ஃபைவ் கொடுப்பேன் ப்ரோ.
டென்னுக்கு seven point five.
ஆ seven point five கொடுக்கலாம் ப்ரோ.
ஃபேமிலியோட பார்க்கலாம் அந்த படம்.
ஆ ஃபேமிலியோட பார்க்கலாம் ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸோட வந்தாலும் இன்னும் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் படம். காலேஜ் போர்ஷன்ஸ்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு படம் பார்க்க. படம் ப்ரோ.
ஃபேமிலியோட ஒர்த்தான படம்.
ஆ தேட்டருக்கெல்லாம் வரும்.
டாடாவோட பெட்டரா இருக்கா இல்லை அதுக்கு கம்மியா இருக்கா?
டாடாவெல்லாம் கம்பேர் பண்ண முடியாது ப்ரோ. டாடா சூப்பராக இருந்தது.
இது அதோட கொஞ்சம் கம்மியா இருக்குங்க.
நான் ஏன்னா செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டாங்க படம். டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்ல டூ ஹவர்ஸ்லேயே முடிக்கலாம். டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கொஞ்சம் ஓவரான மாதிரி இருந்தது.
லென்த் வந்து கொஞ்சம் மைனஸா இருக்கு.
ஆ லென்த்து கொஞ்சம் மைனஸாக இருக்கு. யுவனோட பிஜிஎம்ஸ்லாம் பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்லாம் சூப்பராகவே இருக்கு. தேட்டருக்கெல்லாம் நல்ல படம் தான் ப்ரோ, பார்க்கலாம் ப்ரோ.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
என்ன படம் பார்த்தீங்க?
star movie பார்த்தேன் பிரதர்.
ஓ, star எப்படி இருக்காரு? star
star வந்து சூப்பரா இருந்துச்சு. அண்ட் இது வந்து எவ்ரி பேஷனேட்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் நான் சொல்ல முடியும். ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷனல் படம் பார்த்து. கடைசியா நான் ஜெர்சி படம் பார்த்தேன், அதுக்கப்புறம் சூரிய ரிப்போர்ட்டர் பார்த்தேன். ஸோ இந்த மாதிரி ஃபீல் ஜோன் விண்டேஜ் ஃபீல்டில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல படம் மோட்டிவேஷனாக வருமான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் கடைசியா எனக்கு என் ஃபீல்டு ரிலேட்டடா, சினிமா ரிலேட்டடாகவே ஒரு படம் வந்திருக்கு. இதை பார்த்ததுக்கப்புறம் டபுள் மடங்கு கான்ஃபிடன்ஸ் கிடச்சிருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஸோ நீங்க இப்போ லைஃப்ல ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கீங்கன்னு ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா அதை தூக்கி போட்டுருங்க. அந்த ஸ்ட்ரகிள்ஸை எப்படி என்ஜாய் பண்ணி லவ் பண்ணி அதை கடந்து போகணும்னு நீங்க நினைங்க. ஸோ உங்களோட இடம் அங்கேயே தான் இருக்கு. ஸோ அந்த இடத்துக்கு யாரும் வர யாருமே வரமாட்டாங்க. ஸோ நீங்க உங்களோட முயற்சி, நீங்க கரெக்டான வேலை ஒரு முழு மனசோட நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களோட ப்ராசஸ், அதாவது உங்களோட பேஷன் நீங்க அச்சீவ் பண்ணிடுவீங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம நீங்க அதுல ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு சீன்சஸ் வரும். ஆஹ் மூஞ்சி வந்து போயிடும் அவருக்கு. போனதுக்கப்புறம் ஆஹ் அவர் ஒரு மாதிரி ஃபீல், செல்ஃப் கான்ஃபிடென்ஸே போயிடும். என்னடா அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி ஃபீலாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் சப்போர்ட் பண்றதா இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயம். அதுக்கப்புறமா அவர் அதுல இருந்து வெளியே வரமாட்டாரு. ஆனா அதுல நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மூஞ்சின்றது ஒரு விஷயமே கிடையாது. முகம், உடம்பு, அழகு எதுவுமே ஒரு விஷயமே கிடையாது. ஸோ செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் மட்டுமே ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதுல வந்து இன்னொரு ஆழமான ஒரு விஷயம் என்னன்னா, ஸோ ஆழ் மனசுல நீங்க எது நினைக்கிறீங்களோ அதுவாக தான் ஆவீங்க. அதை நோக்கி தான் நீங்க ஓடுவீங்க. அதை நோக்கி தான் ஓட வைக்கும் உங்களோட மனசு. ஸோ அதை அதை மட்டும் நீங்க மறந்துடாதீங்க. அண்ட் இந்த படத்தை நீங்க பாருங்க, ரொம்ப மோட்டிவேஷனலா இருக்கு. காமெடி வந்து அங்கங்க இருந்துச்சுங்க.
அந்த அளவுக்கு காமெடிஸ் இல்லை, நல்லா இருந்துச்சு. மியூசிக் தாங்க பர்சனலாக ரொம்ப கனெக்ட் ஆயிருந்துச்சு.
டாடா டாடா படத்துக்கு ஈக்குவலா இருக்கா?
டாடா படத்துக்கு டாடா படத்தை விட நல்லா தான் இருந்துச்சு.
இந்த படம்
டாடா வந்து அது வேற மாதிரி படங்க. அது வந்து லவ், மேரேஜ், ஃபேமிலி ரிலேட்டடான படம். இது வந்து பேஷனேட்ஸ் ரிலேட்டடான படம். ஸோ அதோட இது கம்பேர் பண்ண முடியாது. அப்படி பார்த்தா ரெண்டுமே ஈக்குவல் தான் சொல்ல முடியும்.
படம் வந்து பாத்தீங்கன்னா star படம் செம்மையா இருக்கு. ஸோ ஃபேமிலியோட வந்து பாருங்க. யுவனோட பிஜிஎம்மும் சரி, அப்புறம் ட்ரீமுக்காக ஓடிக்கிட்டு இருக்கவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க லைஃப்ல, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த படம் செம்மையா மேட்ச் ஆகும். ஸோ தயவு செஞ்சு இந்த படத்தை வந்து தேட்டர்ல வந்து வந்து பார்க்க வந்தீங்கன்னா ஃபேமிலியோட வந்து பாருங்க. லவ்வர்ஸோடலாம் வர்றதை அவாய்ட் பண்ணிக்கங்க. காமெடிலாம் இதுல வந்து அவ்வளோவா இல்லை, இல்லைண்ணா காமெடிலாம் அவ்வளோவா இல்லை. ப்ளஸ் ப்ளஸ் அது போல வந்து கொஞ்சம் கஷ்டம், என்னென்ன கஷ்டம் ஒரு லைஃப்ல அந்த கஷ்டத்தை காமிச்சிருக்காங்க. ப்ளஸ்
நமக்கு லைஃப்ல வந்து இது தேட்டர் லைஃப் வந்து பார்க்கணும்.
கஷ்டத்தை பார்த்தா தானே நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். ஜெயிக்கணும்னா நம்ம இந்த மாதிரி மோட்டிவேஷனல் படம்லாம் பார்த்தாதான் வந்து கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். இப்போ நீங்க இருக்கீங்க, ட்ரீம்ல வந்து தோத்துட்டீங்க, வாழ்க்கையில ஜெயிச்சிருப்பீங்களா, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இதுல இருக்கும். ட்ரீமுகளை தோத்தாலும் சரி வாழ்க்கையில ஜெயிக்கணும்ன்ற மாதிரி ஒரு மெசேஜ் இருக்கு இதுல கண்டிப்பா. ஆமா, மூஞ்சியை பார்த்து யாரும் எடை போடக்கூடாது. மூஞ்சி இல்லைன்னா, அழகு இல்லைன்னா நம்ம அவ்வளவுதான், எல்லாருமே நக்கல் பண்ணுவாங்க. அப்படிலாம் பார்க்க கூடாது. அதெல்லாம் தாண்டி நம்மளோட இதை நம்ம போய்கிட்டே இருக்கணுன்றதுக்காக மெசேஜ் கொடுத்துருக்காங்க.
மோட்டிவேஷன் மோட்டிவேஷன்
ரெண்டரை மணி நேரமும் மோட்டிவேஷனா இல்லை, முன்னாடி சீன் ஃபுல்லா அந்த family situation, love, first love ஒன்று இருக்கும், அது ஃபுல்லா இருக்கும். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா வந்து ஒய்ஃப் கல்யாணம் ஆயிடுது, வேற ஒரு பொண்ணு கூட கல்யாணம் ஆயிரும். அது ஃபுல்லா கல்யாணம் ஆன பொண்ணு வந்து ட்ரீம்காக சப்போர்ட் பண்ணும். கடைசியில வந்து பாத்தீங்கன்னா வெற்றிமாறன் சார் கூப்பிட்டு வந்து அவரு ஹீரோ ஆகிற சான்ஸ் கிடைக்கும். அந்த சான்ஸை விட்டுட்டு ஒய்ஃப் பிரசவம் வலி வருதுன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் வலி போவார். அதுதான் இந்த படத்தோட கதை.
நெகட்டிவா இல்லையா கிளைமேக்ஸ்? அவ்வளவு தூரம் போராடி இருக்காரு, அவர் கிடைக்கலைங்கிற வருத்தம்
புரியல.
இல்ல. அவர் போராடி நடிகராக நடிகராக வேற பக்கம் போறாரு.
ஆ வேற பக்கம் அதான் அது கடைசியா ரொம்ப கஷ்டப்பட்டு வெற்றிமாறன் சார்கிட்ட வாய்ப்பு கிடைச்சிருக்கும். வாய்ப்பு முக்கியமா உயிர் முக்கியமாண்டா உயிர் தானே முக்கியம். ஸோ அதை வந்து கரெக்டா அந்த இடத்துல மேட்ச் பண்ணிட்டாங்க. ஒய்ஃப் தான், ஆனா ஒய்ஃப் டெத் ஆகிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. ஆமா, டெத் ஆகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. கடைசி அந்த ஹாஸ்பிட்டல் சீன்லாம் மிஸ் பண்ணாம பாருங்க தேட்டர்ல. அந்த சீன்லாம் வந்து செம்மையா இருக்கும். ஏன்னா அஞ்சு நிமிஷம் ஒரே ஒரே கட் பண்ணாம ஒரே இதுல ஃபாலோ பண்ணி எடுத்திருப்பாங்க. நல்லா இருக்கும்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட தான் இந்த படம் மேட்ச் ஆகும் எனக்கு தெரிஞ்சு. ஃபேமிலியோட வந்து பாருங்க. அப்புறம் ட்ரீமுக்காக ஓடிக்கிட்டு இருக்கவங்க, சம்மந்தம் இல்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க அதை பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கும்.
ஸோ படம் star ஒரு இளைஞன் எப்படி வந்து படத்தை வந்து படத்திலிருந்து எப்படி அவன் பெரிய ஆள் ஆகிறான், அவன் தன்னோட வாய்ப்புக்காண்டி எல்லாத்தையும் உரு எல்லாத்தையும் எல்லாத்தையும் விட்டுட்டு, தன்னோட லைஃப்பை விட்டுட்டு, தன்னோட அம்பிஷனை எல்லாத்தையும் விட்டுட்டு, தன்னோட என்ன சொல்றது இல்லை star ப்ரோ அவன் அவன் தான் ப்ரோ star. இல்லை தன் வாழ்க்கையில என்னென்ன இழக்கிறானோ அவன் தான் ஒரு நாள் star ஆவான். இது வந்து எல்லார் லைஃப்லயுமே என்ன நடக்குதோ அது எல்லாமே இருக்கு. தன்னோட ஸ்கூல் டேஸ்ல என்ன நடக்கும், அவமானப்பட்டிருப்பான், தன்னோட காலேஜ் டேஸ்ல அவமானப்பட்டிருப்பான், தன்னோட ஒர்க் பண்ற வேலை இடத்துல அவமானப்பட்டிருப்பான். ஒவ்வொரு அணு அவமானமும் தன்னோட லைஃப்ல வந்து கனெக்ட் ஆகி அதாவது அவன் தான் ஒரு பெரிய ஸ்டாரா உருவாகுவான். ஸோ அதான் இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. என்னை பொறுத்தவரை இந்த படம் சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு. kavin சூப்பரா பண்ணியிருக்காரு. அண்ட் மோர் ஓவர் வந்துட்டு மியூசிக் செம்மையா இருக்கு. அந்த ஒரு நாளில் வாழ்க்கை மாறிடுமா அப்படின்றது டக்கு டக்குன்னு இந்த படத்தை ஒரு ஒரு வருஷம் எடுத்திருக்காங்க. எனக்கு அதுதான் தெரியும் இந்த படம் அவ்வளோ அழு அவ்வளோ அருமையா வந்திருக்கனால அந்த படத்தோட வெயிட்டேஜ் வெயிட் பண்ணி இவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. வாய்ப்பு கொடுக்காத நிறைய பேருக்கு இந்த படத்துல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அது பெரிய விஷயம். ஒவ்வொரு படமும் வந்து ஒரு ஒரு விஷயம் சொல்லும், இந்த படம் ஒரு விஷயம் சொல்றதுக்கு.
உன்னால முடியாதுன்னு எல்லாரும் சொன்னாலும் உன் மேல நீ ஃபர்ஸ்ட் ஒரு நம்பிக்கை வை, கண்டிப்பா நீ வாழ்க்கையில ஜெயிப்பன்றத இந்த படம் சொல்லியிருக்கு. அது எந்த எந்த ஒரு விஷயத்தும் சரி, படிப்பிலாலும் சரி, நீ ஒரு எக்ஸாம் எழுதினாலும் சரி, எங்க போனாலும் சரி, இன்ஜினியர் ஆனாலும் சரி, டாக்டர் ஆனாலும் சரி, ஆஹ் ஒரு ஒரு லைஃப்ல ஒரு மோட்டிவேஷன், என்னைக்கே நீ டவுனா இருக்கு அப்படின்னா இந்த படம் பாருங்க. கண்டிப்பா will be will be very happy and yes will be success. Star கண்டிப்பா ஒரு பெரிய சக்சஸா இருக்கும். இந்த வருஷத்துல பெரிய ஹிட்டா இருக்கும்.